Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். நமஸ்தே. என் அன்புக்குரிய ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களுக்கு நமஸ்காரங்கள். நான் கொண்டல் ராவ், ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த கால்நடை பராமரிப்புத் துறையின் ஓய்வு பெற்ற இயக்குநராக தற்போது ஹைதராபாத்தில் வசிக்கிறேன். ஸ்ரீ Amma Bhagavan, மிகுந்த நன்றியுடனும் பயபக்தியுடனும் உங்களின் கருணையின் கீழ் எனது அசாதாரண பயணத்தை பகிர்ந்து கொள்ள உங்களின் தெய்வீக தாமரை பாதங்களின் முன்னால் வணங்குகிறேன். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் வருடம் தர்ம அறிவையும் மாற்றத்தையும் தேடி தர்மாவில் அடியெடுத்து வைத்தேன். அந்த ஆண்டு பல்வேறு வர இயக்கங்கள் மற்றும் மகாபரிணாம யாகத்தின் போது வெளிப்படுத்தப்பட்ட தர்மத்தின் ஆழமான போதனைகள் மற்றும் நுண்ணறிவுகள் மூலம் எனது பாதையை வடிவமைத்த ஆன்மீக விழிப்புணர்வை நான் அனுபவித்தேன். என் பயணத்தில் ஸ்ரீ Amma Bhagavan என்னை முழுவதுமாக மாற்றிவிட்டாய். என் அந்தர்யாமின் Amma Bhagavan என்னை தொடர்ந்து வழிநடத்தி காக்கின்றார். என் எண்ணங்கள் இப்போது என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் இப்போது ஆழ்ந்த விழிப்புணர்வையும் உள் அமைதியையும் அனுபவிக்கிறேன். மக்களுடன், குறிப்பாக குழந்தைகளுடன் தொடர்பு கொள்வது, அவர்களின் எதிர்மறையான பக்கத்தை விட அவர்களின் நன்மை மற்றும் நேர்மறையில் இயல்பாக கவனம் செலுத்துவதால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. உங்கள் போதனைகளால் ஈர்க்கப்பட்டு விஜயநகரம் மாவட்டம் கே எஸ் புரத்தில் சின்னி கோவிலைக் கட்டினேன். அங்கு ஜெய பரம்ஜோதி Amma Bhagavan ஸ்ரீமூர்த்திக்கு தினமும் தூபம், தீபம் மற்றும் நைவேத்தியம் வழங்கப்படுகிறது. எனது பிரார்த்தனைகள் எனது குடும்பத்திற்கு அப்பால் நீண்டுள்ளது. சிறு விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் மனித நேயத்தின் மேம்பாட்டிற்காக நான் தினமும் மாலை சோமா பிரார்த்தனைகளை தொடர்ந்து செய்து வருகிறேன். ஸ்ரீ Amma Bhagavan, உங்கள் தெய்வீக பிரசன்னம் என்னை வெறும் கல்லில் இருந்து அழகான சிலையாக, அமைதியுடனும் நிறைவுடனும் வாழும் மாற்றப்பட்ட ஆன்மாவாக செதுக்கியுள்ளது. என் இதயத்தில் நன்றியுணர்வுடன் உங்கள் இடைவிடாத வழிகாட்டுதலுக்கும் உங்கள் அன்புக்கும் என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் நீங்கள் பொழிந்த எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகிறேன். நான் உம்மை நேசிக்கிறேன் ஸ்ரீ Amma Bhagavan. கோடானு கோடி நமஸ்காரங்கள். உங்களுடைய கொண்டல் ராவ், ஹைதராபாத், தெலுங்கானா.